வணக்கம் அன்பர்களே, இது உங்கள் Kadhaiketkalam அலைவரிசை. இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதையோட தலைப்பு நான்கு சுவர்களுக்கு நடுவில். எழுதியவர் அனுராதா ரமணன் அவர்கள். வாங்க கதை கேட்கலாம். நீங்கள் இனிமே ஸ்கூலுக்கு வர வேண்டாம். உங்கள் சம்பளத்தை கணக்கு பார்த்து வாங்கி கொண்டு போங்கள், ஹெட்மாஸ்டர் வரதராஜன் சொல்லிவிட்டார். ஏன், என்ன காரணம்னு நான் கேட்கலை. இதை வேற நான் கேட்டு அவர் வேற சொல்லணுமா? அதான் 7வது படிக்கிற சுப்புனி கூட சொல்றானே, நான் 40 வயசு மகாதேவன்கிற நான் இந்த ஸ்கூல்லே 11வது வகுப்புல படிக்கிற மைதிலியோட தொடர்பு வச்சுக்கிட்டு இருக்கேன்னு. விதி ஐயா விதி. இல்லைன்னா 15 வயசு மைதிலியை என்னோட சேர்த்து முடிச்சு போட இடம் கொடுக்கும்படி நேருமா? மைதிலி, என்னை மன்னிச்சுக்கோ. நீயோ நானோ சொன்னா இனிமே யாரும் நம்ப போறதில்லைம்மா. ஏன்னா உன்னோட அம்மா மாமா எல்லாருமே இந்த பிரயோகத்தை, அதான் நான் உன்னை இந்த வார்த்தை பிரயோகத்தை அலங்காரம் பண்ணி தேரிலேத்தி தெரு தெருவா ஊர்வலம் அனுப்பியிருக்கா. நான் வெயிலை மறைக்க தலையில் கர்ச்சீப்பை சுத்திண்டு சைக்கிளை வேகமாக மிதிக்கிறேன். வீட்டு வாச நடையில சைக்கிளை வச்சு ஸ்டாண்டை போடுறதுக்குள்ளே எதிரே அலமேலு வந்துட்டா. தலைவிரி கோலமா, சிவந்த கண்ணும் சிந்திய மூக்குமா. என்னை பார்த்து ஓன்னு அழ ஆரம்பிக்கிறா. ஆரம்பமே பெரிய பிரபலாமமாத்தான் இருக்கு. நிச்சயம் இது இப்போதைக்கு முடியாது. நான் குளிக்கிறதாவது பேசாம கொல்லை பக்கம் போய் கிணத்து தண்ணிய முகத்துல சில்லுன்னு 2 தடவை அடிச்சுண்டு சாப்பிட வந்து உட்கார்றேன். தட்டை எடுத்து வச்சுண்டு உட்கார்ந்து 15 நிமிஷம் ஆறுது. இவ வரலை, வரமாட்டா. வாசப்பக்க ரூம்லே 2 பக்கமும் 2 புத்திர ரத்தினங்களை கட்டிண்டு அவிழ்ந்து தொங்குற தலைமயிரை கூட அள்ளி முடிஞ்சிக்காம உட்கார்ந்து அழறா. நான் இருக்கிறதே 4 போர்ஷன் வீட்டிலே. வாசப்பக்கம் இருக்கிற முதல் போர்ஷன்லே போறவாளும் வர்றவாளும் எங்க அழகான சாம்ராஜ்யத்தை தாண்டிண்டு தான் பார்த்துண்டு தான் போகணும். இப்ப கேட்கவே வேண்டாம். நாயர் வீட்டுக்காரி, அதான் இவளோட அத்தியந்த சிநேகிதி, ஒரு தம்ளர்லே எதையோ மூடி மறைச்சு கொண்டு வந்து இவ உதட்டிலே திணிக்கிறா. இவ இன்னும் பெருசா குரல் எடுத்து அழறா. அலமேலு, சாதம் போடு வா. அலமேலு. அவ பரபரன்னு ஆவேசத்தோட எழுந்துண்டு வர்றா. வெண்கல பானை சாதத்தை அப்படியே கொண்டு வந்து நக்குன்னு என் முன்னாடி, என்னமோ ஐயனாருக்கு முன்னாடி பொங்க பானையை கொண்டு வந்து வைக்கிற மாதிரி வைக்கிறா. சரி சரி போடு.
போடறேன், முதல்ல என் மண்டையை போடறேன், அப்புறமா சோத்தை நீங்களாவே போட்டுக்குங்கோ. இல்லைன்னா மைதிலி அவளை விட்டுத்தான் ஊட்டி விட சொல்லுங்கோ. ஒரு ஆட்டம் ஆடி நிறுத்தறா இவ. நான் பேசாம தட்டை எடுத்து அலமாரியிலே கவிழ்த்துட்டு எழுந்து துண்டை உதறி தோள்லே போட்டுண்டு கிளம்புறேன். எங்கே போறேள்? இங்கே எங்களையெல்லாம் தவியாய் தவிக்க விட்டுட்டு ஒரே அடியா அங்கேயே போயிடலாம்னு பார்க்கிறேளா? எங்கேயும் போகலே. வாசக்கதவை தாழ்பால் போடடி சாந்தா. மரமாட்டம் நின்னுட்டிருந்த என் பெரிய பொண்ணை அதட்டுறேன். அவ தாழ்பாலை போட்ட அப்புறம் அலமேலுவோட கையிரண்டையும் சேர்த்து பிடிச்சுண்டு அவ மனசுல மூளையில ஏறும்படியா நிதானமா அழுத்தந்திருத்தமா சொல்றேன். இதோ பாரு அலமேலு, இதோ குழந்தைங்க மேல சத்தியமா இதுவரை நான் தப்பு தண்டாவா எந்த காரியமும் பண்ணினதில்லே. நீயே யோசிச்சு பாரு, என் வயசென்ன, அவ மைதிலி வயசென்ன, நம்ம சாந்தாவோட கிளாஸ்மேட்டடி அவ. இதை சொல்லறப்பவே எனக்கு தொண்டை கமர்கிறது, கரகரக்கிறது. பின்ன எதுக்கு அவ வீட்டுக்கு தினம் ராத்திரி போறேள்? இதுக்கு என்கிட்ட பொய் வேற, செட்டியார் வீட்டில் கணக்கு எழுதுறதா? இதற்கு பதில் எதுவும் சொல்லாமே தவிக்கிறேன். எதிர்த்த போர்ஷன் பின்னாடி பக்கத்து போர்ஷன்லே இருக்கிற ஜன்னல் கதவு இடுக்கு எல்லாத்துக்கும் திடீர்னு ஏகப்பட்ட கண்கள் முளைச்சிருக்கிறதை பார்த்துண்டு வெளியிலே வர்றேன். இவளோட வார்த்தை சூடு தாங்காம என் முகத்திலே வியர்வை ஆறாய் பெருகுகிறது. துண்டாலே முகத்தை அழுந்த துடைச்சுண்டே நடையை கட்டுறேன். மைதிலியோ நானோ கதறி கதறி சொன்னா கூட, கற்பூரத்தை கொளுத்தி வச்சு அணைச்சா கூட யாரும் நம்ப போறதில்லை. அலமேலுவே கேட்கிறாளே, என்னை கல்யாணம் பண்ணிண்டு 17 வருஷமா குப்பை கொட்டுற அலமேலுவே கேட்கிறாளே, இதுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? வாஸ்தவமாக இந்த மைதிலிக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? ஏப்ரல் 15ஆம் தேதி சாயந்தரம் பசங்க எல்லாரும் அவ அவ அவிழ்த்து விட்ட மாடு மாதிரி எங்கேயோ போயிட்டதாலே நானே ஓட்டலுக்கு போய் 2 ஊத்தப்பத்துக்கு ஆர்டர் கொடுத்துட்டு ஓட்டல் மேனேஜரோட தலைக்கு மேலே மாட்டியிருக்கிற வெங்கடாஜலபதி படத்தையும் அதுக்கு பின்னாடி ஒரு பல்லி தன்னை விட பெருசான ஒரு பூச்சியை வாயில கவ்விண்டு விடவும் மனசில்லாமல் முழுங்கவும் முடியாம திணறிண்டிருந்ததையும் பார்த்துண்டு உட்கார்ந்திருந்தேன். அப்பத்தான் அவன் வந்தான். ரொம்ப சாத்வீகமாக என்னெதிரே உட்கார்ந்துண்டு ஒரு காப்பிக்கு ஆர்டர் கொடுத்துட்டு என்னையே பார்த்துண்டு இருந்தான். என் மூஞ்சியிலேயே எழுதி ஒட்டியிருந்ததோ இவன் பெண்டாட்டியை விட்டு மாசக்கணக்கா பிரிஞ்சிருக்கான்னு.
ஆசாமி கப்புன்னு என்னை பிடிச்சிட்டான். அவன் சுத்தி வளைச்சி பேசின பேச்சிலே, மூடு மந்திரமா சொன்ன வார்த்தைகள்லே நான் என்னை இழந்து பட்டிக்கு போற ஆடு மாதிரி அவன் பின்னாடி போனேனே, அதுதான் நான் பண்ணின தப்பு. அந்த சந்திலே, அந்த ஒட்டு வீட்டுக்குள்ளே நான் நுழைஞ்சப்போ கூட நினைக்கலே, இந்த மாதிரி நுழையிறது இன்னைக்கு மாத்திரமில்லே, இனிமே தினம் தினம் இந்த வீட்டுக்குள்ளே நான் இப்படித்தான் நுழையப் போறேன்னு சொப்பனத்திலே கூட நினைக்கலே. ஊஞ்சல்லே உட்கார்ந்திருந்த ஒரு நடுத்தர வயசுக்காரிக்கு என்னை அறிமுகப்படுத்தினான். நான் அந்த ரூமுக்குள்ளே காலடி எடுத்து வச்சப்பவே இதுக்கு பீஸாக 20 ரூபாயை வாங்கிண்டுட்டான். சின்ன ரூம், வாசப்படியிலே சரம் சரமா தொங்கின்றிருந்த குழாய் மணி பழைய காலத்து தேவகோட்டை கட்டில், அந்த கட்டிலுக்கு பக்கத்திலே தெருவை பார்த்து இருக்கிற ஜன்னல், அந்த ஜன்னல்லே எம்ப்ராய்டரி பூ போட்ட வெள்ளை ஸ்கிரீன். பக்கவாட்டிலே திரும்புறேன். மேஜை மேலே அரிக்கன் விளக்கோட வெளிச்சத்தில் ஒரு பொண்ணோட சின்னஞ்சிறிய முதுகுப்புறம். முகம் தெரியலை. என்னமோ அவ எழுந்தின்றிருக்கிறது தெரிகிறது. நான் தொண்டையை செருமிக்கிறேன். ஒரு நிமிஷம், நான் இந்த ஹோம்ஒர்க்கை முடிச்சிட்டு வரேன். அவ திரும்பாமலே என் அனுமதியை கேட்கிறா. ஹோம்ஒர்க்? இந்த வார்த்தையை இந்த நேரத்தில் இந்த ரூமில் இவகிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கலே. அந்த முதுகையே அதன் நடுப்புற முதுகை இரண்டாக பிரிக்கிற மாதிரி கருகருன்னு இளைய வாரி பின்னி நாற்காலிக்கு வெளியிலே தொங்கி ஆடின்றிருந்த பின்னலையே, அத்தனை நீள பின்னலுக்கு நுனியிலே சம்பந்தமே இல்லாம முடிஞ்சிருந்த ரோஸ் உள்ள நூலையே, பின்னல் ஆரம்பத்திலே என்னமோ சாஸ்திரத்துக்கு வச்சிருக்கிற மாதிரி அவ வச்சின்றிருந்த விரக்கடை நீள பிச்சி பூவையே பார்த்துண்டு ஆணி அடிச்ச மாதிரி நிற்கிறேன். என்கிட்ட இருந்து பதிலே வராததாலேயோ என்னமோ அவ லேசா பக்கவாட்டிலே திரும்பி என்னை பார்த்தா. சார் என்றாள். அவ எழுந்த வேகத்திலே மேஜை லேசா ஆட, அந்த ஆட்டத்திலே அரிக்கேன் விளக்கு அவளையும் என்னையும் பெரிய நிழற்கோலங்களாக சுவரிலேயும் தரையிலேயுமா மாத்தி மாத்தி போடுறது. இவ இவ மைதிலி, ஆமா என்னோட வகுப்புல படிக்கிற மைதிலி. என் மூஞ்சிலேயே யாரோ கூடை நெருப்பை வாரி கொட்டின மாதிரி நான் அன்னிக்கு துடிச்ச துடிப்பு இருக்கே, அந்த பகவானுக்குத்தான் தெரியும். சார் நீங்களா? சார் நீங்களா? அம்மா மைதிலி, தப்பு பண்ணிட்டேம்மா, என்னை மன்னிச்சுடு குழந்தை.
இதை நான் வாய்விட்டு சொல்லலை. என் மனசு கதறு கதறுன்னு கதறித்து. பேசாம திரும்பி கதவை திறக்கப் போறேன். ஓடி வந்து தடுக்கிறாள். சார் உட்காருங்கோ. தான் உட்கார்ந்திருந்த நாற்காலியை இழுத்து எனக்கு போடறா. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம தடுமாறிண்டு அதிலே உட்கார்றேன். என் எதிர்த்த மாதிரி மேஜை விளிம்பை நகத்தாலே சொரண்டிண்டு தலை குனிஞ்சு நிற்கிறா. அப்படியே என் கன்னத்திலே பளீர் பளீர்னு தப்பு தாண்டியம்மா தப்புத்தான்னு போட்டுக்கணும் போல நெஞ்சுக்குள்ளே எதுவோ பொங்கி பொங்கி வர்றது. 5 நிமிஷம் டைம் கொடுமா மைதிலி, என்னோட இப்ப வெளியே போகக்கூட முடியாது. நான் கெஞ்சறேன். Sir please sir. அவ எதையோ சொல்ல வந்துட்டு சொல்ல முடியாம தேம்பரா. பிறகு, சார் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் சார், நீங்க இப்ப வெளியே போகக்கூடாது. நான் தலையை ஒரு உதறல் உதறிண்டு அவளை பார்க்கிறேன். இவ என்ன சொல்லறா? ஆமா சார், நீங்க வெளியில போனா மாமா என்னைத்தான் திட்டும், அப்புறம் அம்மா வேற அடிப்பா. நான் உன் மாமா கிட்ட சொல்லறேன், அப்படி ஏதாவது எகிரி குதிச்சான்னா போலீஸ்லே சொல்லறேன். போலீஸ்லே என்னன்னு சொல்வேள் சார்? இந்த மாதிரின்னு வெளியே தெரிஞ்சா எங்க அம்மாவையும் மாமாவையும் மாத்திரமா போலீஸ் உள்ளே தள்ளும்? என்னையும் தான் சார். சார் நான் படிக்கணும், நிறைய படிக்கணும். நல்ல வேலையில், கௌரவமான வேலையில், நல்ல பதவியில் நான் அமரணும். எனக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ஆசை சார். உன்னை நான் படிக்க வைக்கிறேன் மைதிலி, அம்மா கிட்ட சொல்லி. எங்கள் அம்மா என்னை படிக்கக்கூடாதுன்னு இது வரைக்கும் சொல்லலை சார். ஆனால் அம்மாவுக்கு வேற சம்பாத்தியம் இல்லை. மாமாவாலே உழைச்சி சம்பாதிக்க முடியாது. எங்கள் அம்மாவுக்கும் வேற வழியில் உழைக்க உடம்பு வணங்காது. இதை ஒரு தொழிலா வம்ச வம்சமா எங்கள் அம்மாவுக்கு அம்மா எல்லாரும் செஞ்சுண்டு வந்திருக்கா. நான் மாத்திரம் இந்த லைன்லேருந்து மாற இவங்க சம்மதிக்க மாட்டாங்க. எங்கள் அம்மா சொல்லிட்டா, காலம்பர ஸ்கூலுக்கு போ, படி, நான் வேண்டாங்களை, சாயந்தரம் நாங்கள் சொல்கிறபடி கேட்கணும், உன்னாலே தான் இப்போ வீட்டிலே சோத்துப்பானை கொதிக்கணும்னு சொல்லிட்டா. நான் இதுக்காக அழுது அடம்பிடிக்காம இல்லை சார். ஆனால் அதனால் என் படிப்பு தான் ஒரு மாதம் தடங்கல் பட்டது. உங்களுக்கு கூட ஞாபகம் இருக்கோ என்னமோ, 2-3 மாதத்துக்கு முந்தி டைபாய்டு ஜூரம்னு நான் ஒரு மாதம் ஸ்கூலுக்கே வரலை. அந்த ஒரு மாதமும் நான் தினம் தினம் பட்ட வேதனை இருக்கே, அதனால தான் அந்த கஷ்டத்துக்கு ராத்திரி ஒரு வேளை கஷ்டமே பரவாயில்லைன்னுட்டு காலம்பர ஸ்கூலுக்கு வர்றச்சே இதெல்லாம் மறந்துடும் சார்.
என் கண்கள் இரண்டும் மாலை மாலையா அருவியா கொட்டுறது. இப்படி ஒரு பொண்ணா? இந்த பிஞ்சை எப்படியாவது காப்பாத்தணும்னு அப்பவே முடிவு செஞ்சேன். ஸ்கூல் சம்பளத்தை வீட்டிலே குடும்பத்துக்கு கொடுத்தேன். டியூஷன் வச்சுண்டு செட்டியார் வீட்டு ஆச்சிக்கு கணக்கு எழுதி கொடுத்து வர்ற பணத்தை எல்லாம் இவ மாமா கிட்ட கொடுத்துட்டு இவளோட படுக்கையறையையே என்னோட ராத்திரி வாசஸ்தலமாக்கிக்கிட்டேன். ஒரு வருஷம் 365 நாட்கள் நானும் மைதிலியும் ஒன்னா இருந்திருக்கோம். அவ விடிய விடிய அரிக்கேன் விளக்கு வெளிச்சத்துல படிப்பா. எனக்கு தூக்கம் வர்ற வரைக்கும் அவளுக்கு கணக்கையும் சரித்திரத்தையும் இன்னும் மற்ற சப்ஜெக்ட் எல்லாத்தையும் எனக்கு தெரிஞ்ச அளவு என்னால் முடிஞ்ச அளவு சொல்லி கொடுத்துருக்கேன். வேற எந்த தப்பு தண்டாவும் நடக்கலே. இதுதான் எங்களுக்குள்ள இருக்கிற உறவு. இதைத்தான் இவா இப்படியொரு பேரை கட்டி வச்சிருக்கா. அந்த நாலு சுவத்துக்குள்ளே தினம் நடக்கிற கதை இதுதான். ஊரும் உலகமும் என்ன வேணும்னாலும் சொல்லட்டும், எனக்கு கவலை இல்லை. அவளுக்காக, அவளோட எதிர்கால சிறப்புக்காக நான் மூட்டை தூக்கியாவது ஆச்சி வீட்டு கணக்கு எழுதி கொடுத்தாவது பணம் சம்பாதிப்பேன். அவள் அந்த நாலு சுவரிலிருந்து வெளிப்பட்டு ஒரு வேலைக்கு போகிற வரையில் எனக்கு ஏற்பட்டுள்ள எந்த களங்கத்தையும் ஏத்துப்பேன். ஆமா, இது நிச்சயம். அன்பர்களே, இதே போல வேறு பல கதைகளை கேட்க Kadhaiketkalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்துங்க. மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நம்முடன் இணைந்திருங்கள். Kadhaiketkalam.